வாழ்வில் மகிழ்ச்சி, ஆரோக்கியம் மற்றும் வெற்றிகரமான முடிவுகளை எதிர்பார்க்கும் ஒரு சிறந்த அணுகுமுறையே நேர்மறை எண்ணங்கள். நேர்மறையான சிந்தனை நமக்கு என்ன நடந்தாலும் அதன் பிரகாசமான பக்கத்தை பார்க்க ஊக்குவிக்கும். எண்ணம், சிந்தனை, கற்பனை, சொல், செயல் எல்லாம் நேர்மறையாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நல்ல உணர்வுகள் தோன்றும். நல்ல உணர்வுகள் நல்ல உணர்ச்சிகளாக வெளிப்படும். நேர்மறை எண்ணங்களின் தொகுப்பு நேர்மறை சிந்தனைகளை உருவாக்கும். எதிர்மறை எண்ணங்களின் தொகுப்பு எதிர்மறை சிந்தனைகளை உருவாக்கும். எப்பொழுதுமே நேர்மறையாகவே சிந்திக்க வேண்டும் என நினைத்தாலும் சில சமயங்களில் எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க முடிவதில்லை. எதிர்மறை எண்ணங்களை முறியடிக்க ஒரு சிறு அமைதிக்கு பின் நேர்மறை எண்ணங்களுக்கு முழு அதிகாரம் கொடுத்து பழக்க வேண்டும். நேர்மறை எண்ணங்களை கொண்ட மனிதர்களை நமக்கென்று அமைத்து கொள்ள வேண்டும். சுய சிந்தனை மூலம் நேர்மறை எண்ணங்களை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். மனதிலுள்ள எதிர்மறை எண்ணங்களை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்காமல் அதிலிருந்து விடுபட மற்றொரு நபருக்கு ஏதாவது நன்மை செய்யலாம். நமக்குள்ளே எல்லா ஆற்றல்களும் அடங்கியுள்ளது. நாம் நம்மை வலிமை வாய்ந்தவன் என்று எண்ணினால் வலிமை படைத்தவனாகவே ஆகிறோம். மனிதனின் எண்ணம் நம்பிக்கையாக வேர்விடும்போது அசாதாரண சக்தி பெறுகிறது. பயம் என்ற ஒன்று இருந்தால் நேர்மறை எண்ணங்களை வளரவிடாது. பயத்தை விட்டொழிக்க வேண்டும். நம்மை சுற்றி நாம் என்ன நினைத்தாலும் நிறைவேற்றி வைக்கும் தேவதைகள் இருக்கிறார்கள். நல்லது நினைத்தால் நல்லது நடக்கும் என்று அடிக்கடி நமக்கு நாமே சொல்லிக்கொள்ள வேண்டும். நாம் எவ்வளவுதான் நம் சிந்தனைகளை நேர்மறையாக நோக்கி திசை திருப்பினாலும் நம் மனநிலை அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தால் மட்டுமே அது நீடிக்கும். எப்போதும் எதிர்மறையான கருத்துக்கள் கூறுபவர்களிடமிருந்து விலகியே இருங்கள். இதனால் மனம் மற்றும் உடல் ஆரோக்கியம் இரண்டும் கேள்விக்குறியாகி வாழ்க்கை சிக்கலாவதை தடுக்கலாம். சில நேரங்களில் உங்கள் வாழ்க்கையில் சிரமங்கள் வரும். ஆனால் நேர்மறை சிந்தனை மற்றும் நேர்மறை எண்ணங்கள் சூழ்நிலையை எதிர்கொள்ள உங்களுக்கு பலத்தை அளிக்கிறது. வாழ்க்கையில் ஒரு கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள். எப்போதும் நேர்மறையாக இருங்கள். எதிர்மறையை ஆதரிக்க வேண்டாம். ஏதேனும் எதிர்மறையான எண்ணம் தோன்றினால் அமைதியாக இருங்கள். நல்லதே நடக்கும், அனைத்தும் சரியாக நடக்கும், நடப்பவை நன்மைக்கே என்று எண்ணங்களை நேர்மறையாக வைத்துக்கொண்டு வாழ்வில் வெற்றி பெறுவோம்.
நன்றி, வணக்கம். Please subscribe.
நன்றி, வணக்கம். Please subscribe.